வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்க சின்ன குழந்தை சேனலோட அட்மின் பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல்ல வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளுக்கு மேல ஆயிப்போச்சு. அதுக்கு என்ன காரணம்னு பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி நீங்க போய் போஸ்ட்ல பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நான் வந்து கால் வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னு சொல்லி போஸ்ட்ல வந்து போட்டோ எடுத்து போட்டிருந்தேன். அதை பார்த்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம், என்னாச்சு, ஏன் வீடியோ போடல, எப்படியாச்சும் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அது வந்து என்னன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வீட்டிலேருந்து கடைக்கு போகலான்னு மாடியிலேருந்து கீழே இறங்கி வந்தேங்க. இறங்கி வரும்போது நல்லா தான் இறங்கி வந்தேன். ஆனால் கடைசியே ரெண்டு படிக்கட்டு இருக்கும்போது கால் வந்து எப்படி வச்சுன்னா எனக்கே தெரியல. அதில் வந்து காலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு எலும்பு, கிட்டத்தட்ட மூணு எலும்பு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க.
உடனே நாங்களும் ஆஸ்பத்திரிக்கு போய் கட்டு போட்டுருந்து ஒசூர்ல இருந்து சென்னைக்கு கிளம்பி வந்துட்டோம். வந்துட்டு இங்கே அதுக்கப்புறம் எக்ஸ்ரேலாம் எடுத்து பார்த்து மறுபடியும் கட்டு போட்டிருக்கு. இப்போ மூணு எலும்பு ஒன்றா கூடி இருக்கு. இருந்தாலும் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எப்படியோ ஒரு வழியாக ஆண்டவன் புண்ணியத்தில் எலும்பு மூணு வந்து செட் ஆயிடுச்சு. இருந்தாலும் ஃபியூச்சரில் கொஞ்சம் வலி வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நமக்கு ஆப்ரேஷன் சொன்னாலே ஆகாது, ஒரே பயம் வரையா.
இப்போ இதுக்கு மூணு மாதம் எந்திரிச்சு நடக்கக்கூடாது, பெட் ரெஸ்ட்டில் தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஆண்டவ புண்ணியத்தில் ஆப்ரேஷன் பண்ணாமல் என் கால் அப்படியே சரியாகணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக சரியாயிடும்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிருந்தீங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு வந்து கொடுத்துட்டே இருக்கேன். நாளையிலேருந்து கண்டிப்பாக வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இப்போ வந்து எந்திரிச்சு நடக்க முடியாமல் படுத்து படுக்கையாக கிடக்கேன். அதனால தயவு செஞ்சு எல்லாரும் நடந்து போகையில பார்த்து நடந்து போக. நான் நினச்சி கூட பார்க்கல, ஒரு படியில் என் வாழ்க்கையே இப்படி ஆயிடுச்சுன்னு. அதனால எங்கே போனாலும் பார்த்து பத்திரமா போக. எல்லாருக்கும் அதுதான் சொல்கிற விஷயம். சின்னதாக ஒரு அடி இருந்தாலும் அது நமக்கு எவ்வளோ பெரிய இழப்புன்னு இப்போ தான் புரியுது. அப்புறம் இன்னொரு விஷயம் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், நம்ம சென்னையிலேருந்து தான் ஒசூருக்கு போனோம். ஒரு ஆறு ஏழு மாதம் தான் ஆகுது. அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு நிலமை. நானே வந்து வந்த புதுசுலேயே வீடியோலேயே சொல்லியிருப்பேன், வந்த முதல் நாளே பைக்லேருந்து ஊந்துன்னு சொன்னோமா, அதே மாதிரி வந்த முதல் நாள் எப்படி பைக்கில் ஊந்துமோ, கடைசியாக வந்த நாளும் பார்த்தீங்கன்னா கீழே ஊந்தி தான் வந்தேன். நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வந்த முதல் நாளே பால் காய்ச்சிட்டு போன கடைக்கு போயிருந்தோம். பால் வந்து பார்த்தீங்கன்னா பைக் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் கடைசியாக அங்கேருந்து வரும்போது காலை உடச்சிக்கிட்டு தான் வந்தேன். இதோட அங்கே போகவே முடியாது நம்ம வந்து. அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலே மறுபடியும் வந்து இவருக்கு வந்து வேலை கிடச்சிருச்சு எங்கள் வீட்டுக்காரருக்கு.
சென்னையிலே வேலை கிடைச்சதுனால நம்ம ஒசூர் காலி பண்ணிட்டு நம்ம சென்னைக்கு வரோம். அதனால நான் ஒசூருக்கு மறுபடியும் போக முடியாது. அவங்க மட்டுமே வீட்டெல்லாம் காலி பண்ணிட்டு சென்னைக்கு மறுபடியும் கிளம்பி வராங்க.
இதெல்லாம் கேட்கும்போது இதுக்கு பேசாமல் பருத்தி முட்டை குடோன்ல இருந்திருக்கலாம்னு தோணும். ஆனால் என்ன பண்ணுறது, அப்போ இருக்கிற சுச்சுவேஷனு சென்னையில் வந்து நம்ம ரொம்ப கொஞ்சம் சேலரிலாம் இல்லாமல் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால நம்ம கொஞ்சம் ஒசூருக்கு கிளம்பி வந்தோம். கடைசியில் பார்த்தா விதி இப்படி விளையாடும்னு நினச்சி கூட பார்க்கல.
ஆக மொத்தத்தில் வந்த இடத்துக்கே மறுபடியும் வந்துட்டோம். அது ஒரு விதத்துல நிம்மதி.
இனி நம்மளை சுற்றி நம்ம சொந்தக்காரங்க எல்லாமே பக்கத்துல இருப்பாங்க. அதனால ஒசூர்லேருந்து நாங்கள் மறுபடியும் சென்னைக்கே போகிறோங்க.
எந்த ஒரு ஆப்ரேஷன் பண்ணாம மாவு கட்டில என் கால் சரியாயினும்னு எனக்காக கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க நண்பர்களே. சரிங்களா? நாளையிலிருந்து கண்டிப்பா நம்ம சேனல்ல வீடியோ போடுறதுக்கு நாங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆ சரிங்களா நண்பர்களே? பாய்.